இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நாம் முடிப்பதற்கு முன்பு இப்பொழுது நான் இன்னும் ஒரு காரியத்தை தொட விரும்புகிறேன். அதற்கு எனக்கு ஏறக்குறைய 2 நிமிடங்கள் தான் தேவைப்படும். 1000 வருட அரசாட்சிக்கு பிறகு பரிசுத்தவான்கள் எங்கே இருப்பர்? அவர்கள் எந்த விதமான ஒரு சரீரத்தை உடையவராயிருப்பர்? அது மிக இனிமையான கேள்வி என்று நான் கருதுகிறேன். நான் அதை விரும்புகிறேன். இப்பொழுது நாம் அதற்குள்ளாக நேராக நோக்கி பார்ப்போமாக. ஆதியிலே தேவன். நாம் அப்படியே ஒரு சில நிமிடங்கள் நம்முடைய எபிரேய போதனைக்கு திரும்பிச் செல்வோம். தேவன் இந்த மகத்தான 7 நிறங்களை கொண்ட பெரிய ஊற்றாயிருந்தார். எத்தனை பேர் அதை அறிந்திருக்கிறீர்கள்? புரிகிறதா? தேவன் 7 ஆவிகளை உடையவராய் இருக்கிறார் என்பதை எத்தனை பேர் அறிந்திருக்கிறீர்கள்? முற்றிலுமாக 7 ஆவிகளே. ஆட்டுக்குட்டியானவருக்கு 7 கண்கள் இருந்தன. இப்பொழுது அவை யாவும் ஒன்றாக சேருகின்றன. புரிகிறதா? இப்பொழுது அது தேவனாயிருந்தது. இப்பொழுதோ அவர் லோகாஸ் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு சென்ற போது அது இந்த ஒரு பெரிய ஊற்றிலிருந்து வந்த தேவன் ஒரு சரீரத்துக்குள், ஒரு மனித ரூபத்திற்குள் வந்தார். அது லோகாசானது. நாம் அதை ஆவிக்குரிய சரீரம் என்றே அழைக்கிறோம். இப்பொழுது நீங்கள் ஆவிக்குரிய சரீரத்தை எடுத்து நீங்கள் அதை நோக்கி பார்க்கும்போது அது ஒரு மனிதனாயிருக்கிறது. இப்பொழுது அதாவது நாம் அங்குதான் ஆதியில் இருந்தோம். இப்பொழுது நீங்கள் இப்பொழுது இதை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நீங்கள் அந்த விதமாகத்தான் ஆதியில் அங்கே இருந்தீர்கள். மனிதன் உண்டாக்கப்பட்ட போது, தேவன் மனிதனை தம்முடைய சாயலில் உண்டாக்கின போது அவர் அவனை ஒரு ஆவிக்குரிய சரீரமாக உண்டாக்கினார். அவர் அவனை மாம்ச சரீரத்தில் அதில் மாத்திரம் வைத்தார். தேவன் மனிதனை தம்முடைய சாயலில் அவருக்கு ஒப்பான சாயலில் உண்டாக்கின போது அவர்கள், அதாவது ஆதியாகமம் 2 இல்லை, ஆதியாகமம் 1:28 அது உள்ளது என்று நான் நினைக்கிறேன். நிலத்தை பண்படுத்த மனுஷன் இருந்ததில்லை. தேவன் ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். அது உண்மை. நிலத்தை பண்படுத்த மனுஷனும் இருந்ததில்லை. அதன் பின்னரோ தேவன் மனிதனை சற்று கீழான ஒரு மிருக ஜீவியத்தில் அவனை வைத்தார். அதுவே இந்த சரீரமாய் உள்ளது. அவன் நிலத்தை பண்படுத்தும்படியாய், அதை தொட்டு பார்க்கும்படியாய் மிருகங்களைப் போலாக்கினார். ஆவிக்குரிய சரீரமோ தொட்டு பார்க்கிறதில்லை, அது பார்க்கிறதில்லை, ருசிக்கிறதில்லை, முகருகிறதில்லை, கேட்கிறதில்லை. ஆனால் நாம் இந்த புலன்களை உடையவர்களாயிருக்கிறோம். ஆகையால் மனிதன் தொட்டு பார்க்கும்படியாக, உணரும்படியாக அங்கே வைத்தார். அவன் ஏதேன் தோட்டத்தினூடாக நடந்து சென்ற போது முதலில் ஒரு ஆவிக்குரிய சரீரத்தில் இருந்தபடியால் இங்கே பரிசுத்த ஆவியை போலிருந்து இங்கே நடந்து கொண்டிருந்தான்.
அந்த சரீரம் மிருக ஜீவனை வழிநடத்தினது. அது ஒவ்வொரு காரியத்தையும் கட்டுப்படுத்தினது. ஆனால் அதனால் நிலத்தை பண்படுத்த முடியவில்லை. பாருங்கள், ஆகையால் அவன் நிலத்தை பண்படுத்தும்படியாய் தேவன் அவனை மாம்ச சரீரத்தில் வைத்தார். அவன் நிலத்தை பண்படுத்தும்படிக்கும் திராட்சை தோட்டங்களை பண்படுத்தும்படிக்கும் அவனுக்கு அவனுடைய ஐம்புலன்களை கொடுத்தார். அதன் பின்பு மனிதன் தனிமையாக இன்னமும் காணப்பட்டான். ஓ, இது ஒரு அழகான காட்சியாய் உள்ளது. பாருங்கள், அவன் முதலில் சிருஷ்டிக்கப்பட்ட போது அவன் இரண்டு பேராய் சேர்ந்தே சிருஷ்டிக்கப்பட்டான். அவன் மனிதன் ஆணும் பெண்ணுமாகவே உண்டாக்கப்பட்டிருந்தான். அவன் அவ்வாறு இருந்தான் என்று வேதம் உரைத்துள்ளது. தேவன் மனிதனை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார். அவர் அவ்வாறே அவனை சிருஷ்டித்தார். இப்பொழுது கவனியுங்கள், மனிதன் ஆவிக்குரிய சரீரத்திலிருந்து பிரிக்கப்பட்ட போது மாம்ச சரீரத்தில் வைக்கப்பட்டான். அப்பொழுது அவன் அங்கே அவ்வாறு சேர்ந்திருக்கவில்லை. அவனுடைய ஒரு பாகம் இன்னமும் ஒரு ஆவிக்குரிய சரீரமாகவே இருந்தது. ஆகையால் அது சரியாக காணப்படவில்லை. காளை பசு என்று ஆணும் பெண்ணுமாக அங்கே சென்றன. அங்கே குதிரை அவ்வாறு சென்றது. அங்கே காளை சென்றது. ஒவ்வொன்றும் ஜோடு ஜோடாக சென்றன. ஆனால் ஆதாம், அதாவது அவன், பாருங்கள், அங்கே ஒரு காரியம் குறைவாயிருந்தது. அந்த மிகுந்த ஏக்கமோ அவனுக்காக ஒரு துணை காத்துக் கொண்டிருந்தது என்பதையே காண்பித்தது. உங்களுக்கு அது புரிகிறதா? நாம் பெற்றுள்ள சிந்தனைகள் இங்கே மறிக்க வேண்டியதாய் உள்ளன. அதாவது நாம் தொல்லைக்குள்ளாக்கப்பட்டு குழப்பமடைந்திருக்கிறோம். நாம் மரணமில்லாத ஒரு ஜீவனுக்காக ஏங்குகிறோம். அது நமக்காக காத்துக் கொண்டிருக்கிறது என்பதையே காண்பிக்கிறது. புரிகிறதா? ஆதாம் தனிமையாயிருந்தான். தேவன் அவர்கள் வேறு பிரிக்கப்பட முடியாது என்பதை காண்பிப்பதற்கு இப்பொழுது இன்னும் ஒரு வினாடியில் நான் இந்த அதே காரியத்திற்கு திரும்பி வரப்போகிறேன். பாருங்கள், அவர் போய் மண்ணை எடுத்து ஒருபோதும் ஏவாளை உண்டு பண்ணவில்லை. ஆனால் அவர் மூல மண்ணிலிருந்து ஆதாமிலிருந்து எடுத்து உண்டு பண்ணினார். அவர் ஆதாமினுடைய பக்கவாட்டில் இருந்த ஒரு விலா எலும்பை எடுத்து அவனுக்கு ஒரு துணையை உண்டு பண்ணினார். அதுவே ஏவாளாய் இருந்தது. அவள் மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டு மனிதனின் ஒரு பாகமாயிருந்தாள். அவள் சிருஷ்டிப்பில் ஒரு ஆவிக்குரிய சரீரத்தில் ஆதியில் அவனுடைய பாகமாயிருந்தாள். அவள் இந்த சிருஷ்டிப்பில் இங்கே அவனுடைய பாகமாயிருந்தாள். அவளை மற்றொரு சிருஷ்டிப்பில் பிரிக்க முடியாது. அவள் அதே சிருஷ்டிப்பில் சிருஷ்டிக்கப்பட வேண்டியவளாயிருந்தாள். சரியாக அந்த விதமாகவே கிறிஸ்துவும் தேவனும் ஒரே நபராக இருக்க வேண்டியதாயிருந்தது. அது வித்தியாசமான எந்த காரியமுமாய் இருக்க முடியாது. அவர் ஒரு நல்ல மனிதனாக அல்லது ஒரு தீர்க்கதரிசியாக இருந்திருந்தால் அவர் ஒரு மீட்பராய் இருந்திருக்க முடியாது. அவர்தாமே சிருஷ்டிகராய் இருக்க வேண்டியதாயிருந்தது. ஆனால் அவர் இன்னமும் ஒரு ஆவிக்குரிய சரீரத்தில் இப்பொழுதும் இருக்கிறார். நீங்கள் பாருங்கள், அந்த விதமாகவே அவர் அப்பொழுதும் இருந்தார். இப்பொழுது ஒரு மனிதன் இங்கே கீழே இறங்கி வந்தார். அவர் அற்புதமானவராயிருந்தார். தேவன் அதை நேசித்தார். அவரோ அது அழகாய் உள்ளது, அவர்கள் பூமியின் மேல் இருக்கட்டும், அங்கே என்றென்றுமாய் ஜீவிக்கட்டும், அவ்வளவுதான். ஏனென்றால் நித்தியத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கட்டும், அது அப்படியே வளரட்டும். ஒவ்வொரு தாவரமும் அதை போன்றே ஒவ்வொன்றையும் பிறப்பிக்கட்டும். மனிதன் வாழட்டும், மிருகங்களும் மற்றுமுள்ள ஒவ்வொன்றும் என்றுமாய் வாழட்டும், அவ்வளவுதான் என்றார். புரிகிறதா? அதன் பின்னர் பாவம் பிரவேசித்தது.
நான் இந்த விவரத்தை கூற விரும்புகிறேன். அநேக ஜனங்கள் இந்த ஒரு வேதவாக்கியத்தின் பேரில் அப்பேற்பட்ட ஒரு பயங்கரமான தவறை செய்கிறார்கள். அது 23ஆம் சங்கீதத்தில் உள்ளது. அவர்கள் அதை இந்த விதமாக, நான் மரண நிழலின் இருளான பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என்று வாசிக்கிறார்கள். இப்பொழுது அப்படிப்பட்ட ஒரு காரியம் இல்லை. வேதமோ அதை இருளின் நிழலான பள்ளத்தாக்கு, மரண நிழல்களின் இருளான பள்ளத்தாக்கு என்று கூறவில்லை. அதுவோ நான் மரண நிழலின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என்றே கூறுகிறது. இப்பொழுது ஒரு நிழல் இருப்பதற்கு முன்பு அந்த நிழலை உண்டு பண்ண வெளிச்சம் இருக்க வேண்டும். பாருங்கள், தாவீது ஒரு தீர்க்கதரிசியாய் அபிஷேகத்தின் கீழிருந்தபடியால் அவன் ஒரு தவறும் செய்யவில்லை. அவன் அப்படியே சத்தியத்தையே கூறினான். நான் இருளின் பள்ளத்தாக்கினூடாக நடந்தாலும் என்றல்ல, ஆனால் மரண நிழலின் பள்ளத்தாக்கினூடாக என்றான். அப்படியானால் நீங்கள் ஒரு நிழலை உண்டு பண்ண ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் வெளிச்சத்தை உடையவராய் இருக்க வேண்டும். அந்த விதமாகத்தான் அது இங்கே உள்ளது. நாம் இயற்கையாகவும் இயற்கைக்கு மேம்பட்டவர்களுமாயிருக்கிறோம். இந்த சரீரமோ ஒரு ஸ்திரீயினால் பிறப்பிக்கப்பட்டு வேறெதனூடாகவும் அல்ல, மரணத்திற்கு கீழ்ப்பட்டிருக்கிறது, தேவனால் அல்ல. நீங்கள் ஆதாம் ஏவாளிலிருந்து வந்த ஒரு இனப்பெருக்கமாயிருக்கிறீர்கள். கருப்பாயிருந்தாலும் வெள்ளையாயிருந்தாலும் அல்லது நீங்கள் என்னவாயிருந்தாலும் நீங்கள் ஆதாம் ஏவாளின் கர்ப்பத்திலிருந்து வந்த ஒரு உற்பத்தியாயிருக்கிறீர்கள். அதுவே பாவத்தில் பிறந்த அக்கிரமத்தில் உருவாகி பொய் பேசுகிறவர்களாய் உலகத்திற்கு வந்த உங்களுடைய சரீரங்களை உண்டாக்குகிறது. நீங்கள் உங்களுடைய ஜீவியத்தின் துவக்கத்திலேயே எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாமல் இருந்தும் கூட ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்டு குற்றவாளியாக்கப்பட்டிருக்கிறீர்கள். இப்பொழுது காரணம், சுவாபத்தினால் உங்களிடத்தில் வந்துள்ள ஆவியினால், பாலியல் உடலுறவிலிருந்து தோன்றின சுவாபத்தினால், புருஷனாலும் ஸ்திரீயினாலும் உண்டான வாஞ்சையினால் ஒரு பூமிக்குரிய குழந்தை உருவாகிறது. அந்த குழந்தையை தனியே விட்டுவிட்டு சரியானதை அவனுக்கு போதிக்கவில்லை என்றால் அப்பொழுது அவன் தவறாக சென்று விடுவான். அவனுக்கு சரியானதையும் தவறானதையும் போதிக்கவில்லை என்றாலும் அவன் தவறானதையே தெரிந்து கொள்வான். காரணம், அது அப்படிப்பட்டதை செய்யும்படியான அவனுடைய சுவாபமாய் உள்ளது. அந்த அளவு கூட உயரமாயிராத ஒரு சிறு குழந்தையானது மிகுந்த எரிச்சல் கொள்வதை கவனித்து பாருங்கள். அது அப்படியே தன்னுடைய கரங்களை முறுக்கிக் கொண்டு முகம் சிவந்து போய் தன்னுடைய மூச்சை இழுத்து பிடித்துக் கொண்டு கத்துகிறது. நிச்சயமாகவே அது என்ன? அது அவனுடைய சுவாபமாய் உள்ளது. அவன் அதை தன்னுடைய அப்பா அல்லது தன்னுடைய அம்மா யாரோ ஒருவரிடத்திலிருந்தே பெற்றுள்ளான். அவள் ஒரு ரம்ப ஒலியைப் போல சண்டையிடும்படி அதிக கோபமுடையவளாய் இருந்திருப்பாள். அல்லது அவனுடைய தந்தை அவ்வாறு இருந்திருப்பான். அவர்கள் அவ்வாறு இருக்கவில்லை என்றால் அவனுடைய தாத்தாவோ அல்லது பாட்டியோ அவ்வாறு இருந்திருப்பார்கள். பாருங்கள், அது கர்ப்பப்பிறப்பாய் உள்ளது. ஆகையால் அதுவே இதை உண்டாக்குகிறது. நீங்களோ உலகத்தில் பிறந்திருக்கிறீர்கள். நீங்கள் சுவாபத்தினால் உண்டானீர்கள். உங்களுடைய முழு உடலமைப்பே கருமையாய் மாசுபடிந்ததாய் ஆக்கினைக்குட்படுத்தப்பட்டு சபிக்கப்பட்டு நரகத்திற்கு போகிறதா இருக்கிறது. அது உண்மையே. ஆனால் நீங்கள் மீண்டும் பிறக்கும் போது அப்பொழுது தேவனுடைய வெளிச்சமானது அந்த ஆத்மாவிற்குள் பிரகாசிக்கிறது. அல்லேலூயா!
அதன் பின்பு அது இருளான பள்ளத்தாக்காய் ஒருபோதும் இருப்பதில்லை. ஆனால் அது அதற்குள் ஒரு நிழலை கொண்ட ஒரு பள்ளத்தாக்காய் உள்ளது. நீங்கள் இங்கே மாம்சத்தினால் திரையிடப்பட்டிருக்கலாம், நம்முடைய முகத்தின் மேல் சில காரியங்களால் திரையிடப்பட்டிருக்கலாம். ஆனால் அங்கே போதுமான வெளிச்சம் உள்ளது. என்றோ ஒரு நாள் அந்த வெளிச்சமும் இருளும் பிரிய வேண்டும். வெளிச்சம் பிரகாசிக்கையில் இருளானது விலகி ஓடுகிறது. நாம் கிறிஸ்துவோடு அந்த சரீரத்தில் இருக்கும்படி செல்லும் போது அந்தகாரமும் மரணமும் மறைந்துவிட நாமோ அந்த பரிபூர்ண வெளிச்சத்துக்குள்ளாக பிரகாசிக்கிறோம். தேவனுக்கே மகிமை. நாம் அங்கு இருக்கும்போது ஒருபோதும் சுகவீனமே இருக்காது. அதனோடு எந்த இருளும் ஒருபோதும் கலக்கப்படாது. இப்பொழுதோ நாம் சுகவீனத்தையும் சந்தோஷத்தையும் உடையவர்களாயிருக்கிறோம். ஆரோக்கியத்தையும் பெலனையும் உடையவர்களாயிருக்கிறோம். நாம் அடுத்தடுத்து வரும் இன்ப துன்பங்களையும் ஏற்றத்தாழ்வுகளையும் சந்தோஷத்தையும் துக்கம் போன்றவற்றையும் உடையவர்களாயிருக்கிறோம். இது வெறுமன ஒரு நிழலாய் உள்ளது. அங்கே வெளிச்சம் உண்டு என்பதை அறிந்து கொள்ளும்படியான போதுமான வெளிச்சத்தை நாம் பெற்றுள்ளோம். நாம் இன்னமும் மாம்ச சரீரத்தில் இருக்கிறோம். ஆனால் என்றோ ஒரு நாள் விடியப் போகிறது. அப்பொழுது மரணதூதன் படுக்கையின் கால்மாட்டில் அமர்ந்திருக்க, அப்பொழுது மருத்துவரோ எல்லாம் முடிந்துவிட்டது என்று கூறும்போது, இயற்கைக்கு மேம்பட்டது வரும்போது, இந்த இயற்கையானது விலகிச் செல்ல, ஒளியானது ஒளியண்டை பிரகாசிக்க, இருளோ இருளுக்கே திரும்பிச் செல்லுகிறது. அப்பொழுது இந்த அழிவுள்ளது அழியாமையை தரித்துக் கொள்ளுகிறது. அப்பொழுது இந்த அழிவு அழியாமையை தரித்துக் கொள்ளுகிறது. அதாவது இந்த அழிவுள்ளது அழியாமையை தரித்துக் கொள்ளும் போது நாம் ஒரு காலத்தின் சிருஷ்டியிலிருந்து ஒரு நித்திய சிருஷ்டியாக மாறுகிறோம். நீங்கள் முற்றிலும் அந்தகாரத்தை கொண்டு அங்கே வெளியே செல்ல முடியாது. நீங்கள் அந்தகாரத்தில் ஒளியை பெற்றிருக்க வேண்டும். அங்குதான் காரியமே உள்ளது. அந்த விதமான சரீரத்தையே நீங்கள் பெற்றுக் கொள்கிறீர்கள். நாம் என்ன செய்கிறோம்? என்னுடைய அருமையான பரிசுத்த சகோதரனே, என்னுடைய அருமையான பரிசுத்த சகோதரியே, உலக தோற்றத்துக்கு முன்பே தேவன் உங்களை தம்முடைய சாயலில் சிருஷ்டித்த போது, இல்லை, மனிதனை தம்முடைய சாயலில் சிருஷ்டித்த போது, மனுஷனுடைய மகிமைக்காக மனுஷனுடைய சாயலில் ஸ்திரியை சிருஷ்டித்தார். அவர் உங்களை ஒரு ஆவிக்குரிய சரீரத்தில் உண்டு பண்ணினார். அப்படியே தம்மை போலவே அவர் உண்டாக்குவோமாக என்று அவர் உண்டு பண்ணியிருந்த சிருஷ்டிகளிடத்தில், அதாவது நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, ஒரு ஆவிக்குரிய சரீரமாக உண்டாக்குவோமாக என்றார். அதே சமயத்தில் தேவன் ஒருபோதும் அப்பொழுது மாம்சமாகாமல் இருந்தார். அவர் ஒரு ஆவிக்குரிய சரீரத்தில் இருந்தார். மோசே அவரை கண்டான். மோசே, கர்த்தாவே, நான் உம்மை காணட்டும் என்று கதறினான். அப்பொழுது அவரோ, போய் அந்த கன்மலையின் வெடிப்பில் மறைந்து கொள் என்றார். மோசே போய் அந்த வெடிப்பில் நின்றான். அப்பொழுது தேவன் கடந்து சென்ற போது மின்னலும் இடிமுழக்கமும். தேவன் கடந்து சென்ற போது அவர் இதை போன்று தன்னுடைய முதுகை திருப்பி இருந்தார். அப்பொழுது மோசே, அது ஒரு மனிதனின் பின்பக்கமாயிருந்தது என்றான். அல்லேலூயா! அது யாராயிருந்தது? அது இறங்கி வந்த மெல்கிசேதேக்காய், சாலேமின் ராஜாவாய், தகப்பனும் தாயும் இல்லாதவராய், நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவும் இல்லாதவராய் இருந்தார். அது அவரே, அவரே இறங்கி வந்தார். அந்த ஒருவரே ஆபிரகாமிடத்தில் பேசினார். அதாவது தம்மை அந்த விதமான ஒரு மாம்ச சரீரத்தில் அடக்கிக் கொண்டு ஃபியூ என்று பூதி அதற்குள் அடியெடுத்து வைத்து இறங்கி வந்து கன்றினை புசித்து பசுவின் பாலை பருகி வெண்ணையையும் சில அப்பங்களையும் புசித்தார். இரண்டு தூதர்களோடு வந்தார். அவர்கள் அங்கிருந்து நடந்து சென்ற போது அந்த எல்லா காரியமும் ஃபியூ என்று மறைந்து போய்விட்டன. நான் அதை குறித்து ஒருபோதும் நினைத்ததே இல்லை. இங்கே அண்மையில் ஒரு துப்பாக்கியில் தோட்டாக்களை நிறைத்துக் கொண்டிருந்தேன். நான் .22 என்ற ஒரு துப்பாக்கியை வைத்துள்ளேன். அது ஒரு .220 என்ற ஸ்விஃப்ட் துப்பாக்கியாகும். துப்பாக்கியை உபயோகப்படுத்தும் இங்குள்ள சகோதரர்கள் அதை அறிவார்கள். அந்த சிறிய தோட்டாவானது அது ஒரு 48 கிரெயின் அளவு கொண்ட இந்த அளவு நீளமுள்ள தோட்டா, அதாவது வழக்கமான .22 தோட்டாவாகும். அது 30க்கு 06 என்ற அளவில் வல்லமையாய் வெடிக்கக்கூடியதாய் கிட்டத்தட்ட நிரப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த நிறுவனம் ஏறக்குறைய ஒரு வினாடிக்கு ஏறக்குறைய 4400 அடி தூரம் பாய்ந்து சுடக்கூடிய அளவுள்ள தோட்டாவை மாத்திரமே நிரப்புகிறது. சரி, நீங்களோ போதிய அளவிற்கு, அதாவது ஒரு வினாடிக்கு 5000 அடி சுடக்கூடிய அளவிற்கு நீங்களாகவே தோட்டாவை நிரப்பலாம். மற்றபடி நீங்கள் சுட்டால், அன்றொரு நாள் நாங்கள் 200 கஜ தூரத்தில் சுட்டுக் கொண்டிருந்த போது அந்த தோட்டா புழுதியில் பட்டு அந்த துப்பாக்கி வெடித்த எதிரொலி எழும்பும் முன்னே அது புழுதியாய் பறந்து கொண்டிருந்தது. அந்த விதமாக அவ்வளவு வேகமானதாய் உள்ளது. ஆகையால் நீங்கள் ஒரு பல்குத்தியை எடுத்து, உங்களுக்கு தெரியும், தட்டையான பாகமான ஒரு பல்குத்தி, அதில் உங்களுடைய வெடிமருந்தினை அந்த அளவு முனையில் வைத்து கிட்டத்தட்ட 4 அல்லது 5 சிறு தோட்டாக்களை அங்கே உங்களுடைய துப்பாக்கியில் நிறைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இங்கு நின்று உங்கள் கையில் உள்ள தோட்டாவை ஒரு வினாடியில் வெடிக்கச் செய்யலாம். உங்களிடத்திலிருந்து 200 அடி தூரத்தில் தரையில் அமர்ந்திருக்கும் பன்றியை அங்கிருந்து சுட்டால் அந்த பன்றியோ ஒருபோதும் அசையாமல் இருக்கும். காரணம், அந்த தோட்டா பன்றியை சென்றடைவதற்கு முன்னரே வெடித்து அதனுடைய மூல நிலைக்கு திரும்பி மீண்டும் வாயுவாகி விடுகிறது. இங்கே ஒரு தோட்டாவில் செப்பும் ஈயமும் ஒன்று சேர்ந்து கலந்துள்ளது. அது ஒரு வினாடியில் நீங்கள் அதை ஒருபோதும் கண்டறியாத பழைய நிலைக்கு திரும்பி விடுகிறது. அது கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பிருந்த நிலைக்கு திரும்பி மீண்டும் வாயுக்களாக மாறிவிடுகின்றன. அந்த வாயுக்கள் மீண்டும் திரும்ப செப்புவாக உருவாகி ஈயமாக அந்த விதமாக உருவாகி வரக்கூடும். அந்த வாயுக்கள் அவ்வாறு உருவாக வேண்டியதாக உள்ளன. இப்பொழுது அங்குதான் உங்கள் காரியமே உள்ளது. அந்த விதமாகவே நாம் இங்கே இருக்கிறோம். நாம் ஒரு உயரிய வர்க்கத்திலிருந்து வந்துள்ளோம். ஆதியிலே நாம் தேவனுடைய சாயலில் இருந்தோம். திரையும் அந்தகாரமும் அதை இப்பொழுது நாம் அறியாதபடிக்கு தடுக்கின்றன. ஆனால் இயேசு தம்முடைய சீஷர்களிடத்தில் அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே அவர்களோடு இருந்தார் என்று கூறினார். புரிகிறதா? நாம் அவரோடு இருந்தோமே. உங்களால் இப்பொழுது அதை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நீங்கள் ஆதியில் இருந்தீர்கள். இந்த பூமிக்குரிய கூடாரம் அழிந்து போனாலும் நமக்கு ஏற்கனவே ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா! அப்பொழுது நாம் ஒரு காலத்தில் ஜீவித்து வந்த அந்த ஆவிக்குரிய சரத்துக்குள்ளாக பிரவேசிக்கிறோம். எனவே நாம் புசிக்கவும் கரங்களை குலுக்கவும் முடியும். பலிபீடத்தின் கீழுள்ள ஆத்துமாக்களோ எதுவரைக்கும் ஆண்டவரே என்று சத்தமிட்டு கூப்பிட்டனர். தேவனண்டை செல்லுகிற 7 படிகள் உள்ளன. அவை 7 ஆவிகளாக இறங்கி வருகின்றன. சரி, நீங்கள் தேவனுடைய பலிபீடத்தின் கீழே செல்லும் போது அவைகள் எதுவரைக்கும் ஆண்டவரே நாங்கள் இங்கிருந்து திரும்பி போக முடியுமா என்று சத்தமிட்டுக் கொண்டிருந்தன. அதற்கு தேவனோ அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய தங்கள் உடன் பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரருமானவர்களின் தொகை நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்றார். பார்த்தீர்களா? அதன் பின்னரே ஆத்துமாக்கள் திரும்பி வருகின்றன.
எல்லா அந்தகாரமும் மரணமும் சுகவீனமும் கருமையான துயரங்கள் மங்கி போகும்போது அவர்கள் மீண்டும் புருஷரும் ஸ்திரீகளுமாகி என்றென்றுமாய் ஜீவிப்பர். அப்பொழுது அங்கு நிழலே இராது. அது முற்றிலும் சூரிய வெளிச்சமாயிருக்குமே. கவனியுங்கள், அதுதான் இங்குள்ளது. அது எவ்வளவு அந்தகாரமாக வேண்டுமானாலும் ஆகட்டும், சூரிய வெளிச்சம் அந்தகாரத்தின் மீது படும்போது அது மிகுந்த அந்தகாரமாயிருக்க முடியாது. இருளும் ஒளியும் ஒன்று சேர்ந்து வாசம் செய்ய முடியாது. ஏனென்றால் எது அதிக சக்தி வாய்ந்தது? ஒளியே. ஒளியானது பிரகாசிக்கும் போது இருளானது விலகி ஓடுகிறது. ஆமேன். நீங்கள் மகிழ்ச்சியா இருக்கவில்லையா? நீங்கள் அதை அறிந்திருப்பதால் சந்தோஷமாய் இருக்கவில்லையா? எங்குமே ஒரு நிழலே இருக்காது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இப்பொழுது நம்முடைய இருதயங்களில் உள்ள இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஒளியானது ஏதோ காரியத்தை திரும்பவும் சாட்சி பகர்கிறது. தேவகுமாரனை, தேவனுடைய வல்லமையை குறித்தே சாட்சி பகர்கிறது. நாம் இங்கே நடக்கிறோம். பரிசுத்த ஆவியின் வல்லமை இறங்கி வந்து ஒரு கூட்டத்திற்குள்ளாக சென்று, நீ திருமதி இன்னார் இன்னார், அதாவது நீ ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறிப்பிட்ட இடத்தில் செய்தாய், நீ இதனோடு நீண்ட காலமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாய், ஆனால் கர்த்தர் உரைக்கிறதாவது உன்னுடைய காலூன்றி எழும்பினில் நீ குணமடைந்து விட்டாய் என்று கூறுவதை கவனியுங்கள். ஒரு முடமானவரும் குருடனும் தங்களுடைய காலூன்றி எழும்புகிறார்கள். ஒரு மனிதன் மேல் கருத்த நிழல் காணப்பட புற்றுநோயினால் தின்றுவிட்ட அவன் ஜீவனை அடைந்து மீண்டும் புதிய ஆரோக்கியத்தை பெறுகிறான். சந்தேகமே இல்லை. இயேசு, நான் செய்கிற இந்த கிரியைகளை நீங்களும் கூட செய்வீர்கள் என்றார். அவர் பிதாவானவர்களுக்கு காண்பிக்கும் வரை நான் ஒன்றையும் செய்கிறதில்லை என்றார். அது என்னவாய் உள்ளது? அதுவே நம்மை மீட்கும்படியாக இந்த இருளுக்குள்ளாக வந்து கலந்து கொண்டிருக்கிற ஒளியாய் உள்ளது. நீங்கள் பாருங்கள், நான் என்ன பொருட்படுத்தி கூறுகிறேன் என்று புரிகிறதா? இப்பொழுது என்றோ ஒரு நாள் அங்கே திரும்பிச் செல்லப் போகிறோம். அப்பொழுது இந்த ஆவிக்குரிய சரீரமானது ஆதியில் இருந்தது போன்றே மீண்டும் அழிவில்லாத மாம்சமாகிறது. அதன் பின்னர் இயேசு வருகிறார். தேவனும் கிறிஸ்துவும் ஒருவராயிருப்பர். கிறிஸ்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். எல்லா ஜனங்களும் மானிடராயிருப்பர். கிறிஸ்து கர்த்தராகிய இயேசு தாவீதின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். எந்த ஒரு மனிதனும் ஒருபோதும் மரிப்பதில்லை. நாம் ஒருபோதும் மரிப்பதில்லை. நாம் ஒருபோதும் சுகவீனம் அடைய மாட்டோம். அங்கே ஒருபோதும் துயரமே இருப்பதில்லை. நாம் 1000 வருடங்கள் ஜீவிப்போம். இந்த பூமியின் மேல் 1000 வருட அரசாட்சி முடிவுறும் போது அப்பொழுதே பிசாசு வருகிறான். அதன் பின்னரே இரண்டாம் உயிர்த்தெழுதல், அநீதிமான்களின் உயிர்த்தெழுதல் உண்டாகிறது. அவர்கள் கடற்கரை மணலைப் போல ஒரு பெரிய சேனையாய் கூடுவர். அவர்கள் பரிசுத்தவான்களின் பாளையத்தை வளைந்து கொள்ள வருவார்கள். அவர்கள் அவ்வாறு வளைந்து கொள்ளும் போது தேவன் வானத்திலிருந்து அக்கினியையும் கந்தகத்தையும் பொழிய பண்ணி அவர்களை அழித்து போடுகிறார். யோவான், பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தினின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது என்றான். அங்குதான் உங்கள் காரியமே உள்ளது. அவன் ஆட்டுக்குட்டியும் மணவாட்டியும் அங்கே என்றென்றுமாயிருப்பர் என்றான். புதிய பூமியோ கோடிக்கணக்கான மைல்கள் சதுரமாயிருக்கும். ஓ என்னே, நகரம் வேதாகம அளவுகளின்படி நகரம் 15,000 மைல்கள் சதுரமாயிருக்கும். அது 15,000 மைல்கள் நீளமும் 15,000 மைல்கள் அகலமும் 15,000 மைல்கள் உயரமுமாயிருக்கும். அதுவே அந்த நகரத்தை குறித்து வேதமளிக்கும் சரியான விவரணமாயிருக்கிறது. அங்கே சமுத்திரம் இல்லாதிருப்பதில் வியப்பொன்றுமில்லையே. அதற்கு அங்கே இடமே இல்லாதிருந்தது. ஓ, அது அப்பேற்பட்ட அழகாயிருக்கும். அங்கே தேவனுடைய சிங்காசன தண்டையிலே ஒரு ஊற்று உண்டு. அது சிங்காசனத்திற்கு முன்பாக பாய்ந்தோடுகிறது. ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதியின் இரு கரைகளிலும் ஜீவ விருட்சங்கள் இருந்தன. 12 விதமான கனிகளை தரும் இந்த விருட்சமானது ஒவ்வொரு மாதமும் அதனுடைய கனிகளை கொடுக்கும். அங்கே 24 மூப்பர்கள் இருக்கிறார்கள். அங்கே மணவாட்டியும் இருக்கிறாள். அங்கே 44,000 ஆலய அன்னகர்கள் இருக்கிறார்கள். ஓ சகோதரனே, நாம் எங்கோ சென்று கொண்டிருக்கிறோம். காரியங்களோ நமக்காக முன்னதாகவே வைக்கப்பட்டுள்ளன. 24 மூப்பர்கள் உள்ளனர். 1,44,000 அன்னகர்கள் இருக்கிறார்கள். மணவாட்டியோ கிறிஸ்துவோடு அமர்ந்திருக்கிறாள். என்னே என்னுடைய பரம வீடு, இனிமையான பரம வீடு. ஆமேன். அங்கே போகும் சிலாகியம் எனக்கு உண்டு என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன். அங்கே போகும் சிலாகியம் உங்களுக்கும் உண்டு. அப்படி இருக்க நீங்கள் ஏன் இந்த அந்தகாரத்தில் நடக்கவும் எந்த வெளிச்சத்தையும் காணாமல் மரித்து குழப்பத்திற்குள்ளாக சென்று ஒன்றுமில்லாமல் போக மனதாயிருக்கிறீர்கள்? ஏனென்றால் வெளிச்சம் தன்னுடைய உயரிய அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளும் போது அங்கே அந்தகாரத்திற்கு இடமே இல்லை. வெளிச்சமானது வரும்போது அந்தகாரம் எங்கே என்று போய் கண்டறியுங்கள். எல்லா காரியங்களும் தேவனிடத்தில் திருப்பப்படுகின்ற போதும் அப்படித்தான் உள்ளது. இருளுக்கு ஒரு துவக்கம் உண்டாயிருந்தது, இருளுக்கு ஒரு முடிவும் உண்டு. வெளிச்சத்திற்கு ஒருபோதும் ஒரு துவக்கமே இல்லாதிருந்தது. அதற்கு ஒருபோதும் ஒரு முடிவும் கிடையாது. தேவனுக்கு ஒருபோதும் ஒரு துவக்கமும் இல்லாதிருந்தது, ஒருபோதும் ஒரு முடிவும் கிடையாது. ஆகையால் என்றோ ஒரு நாள் முழு ஒழுக்கக்கேடான உலகமானது அதனுடைய எல்லா பாவத்தோடும் அதனுடைய அழகோடும் அதனுடைய எல்லா அற்புதமான காரியங்கள் மற்றும் உணர்ச்சிகளோடும் அதனுடைய எல்லா கவர்ச்சி என்று அழைக்கப்படுகின்ற ஒவ்வொரு காரியத்தோடும் ஒன்றுமில்லாமல் மங்கி போய்விடும். அது இனி ஒருபோதும் இல்லாமல் போய்விடும். அது இனி ஒருபோதும் இராது. அதை குறித்த சிந்தனையும் ஒருபோதும் இல்லாமல் போய்விடும். அது இனி ஒருபோதும் நினைவு கூறப்படுவதற்குள்ளாகவும் கூட தோன்றாது என்றே கூறப்பட்டுள்ளது. ஆனால் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் எப்பொழுதும் அவரோடு இருப்பர். நாம் அவருடைய சொந்த மகிமையான சரீரத்தை போன்ற ஒரு சரீரத்தை உடையவர்களாயிருப்போம். அவரோடு ஜீவிப்போம், அவரோடு புசிப்போம், அவரோடு அமருவோம், அவரோடு என்றென்றுமாய் யுகயுகமாய் வாசம் பண்ணுவோம். நித்திய காலங்களோ உலகத்தோடு முடிவே இல்லாமல் உருண்டோடும். இன்றிரவு உங்களுக்கு ஒரு தருணம் உண்டு. அந்த இடத்தை சந்திக்க நீங்கள் ஆயத்தப்படவில்லை என்றால், நீங்கள் எவ்வளவுதான் சபைக்கு சென்றாலும், நீங்கள் எவ்வளவுதான் ஒரு நல்ல அங்கத்தினராய் இருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. நீங்கள் நடக்கிற அந்த அந்தகாரத்தில் கிறிஸ்து உங்களுக்கு புதிய ஜீவனை அளிக்கும் வரை நீங்கள் இழக்கப்பட்டவராகவே இருக்கிறீர்கள். நீங்கள் பக்தி உள்ளவர்களாய் இருக்கலாம். பக்தி, கவனியுங்கள் நண்பர்களே, சமயம் அறிவுபூர்வமானதாய் உள்ளது. புரிகிறதா?
காயினின் பிள்ளைகள் எல்லோருமே எப்பொழுதுமே ஒரு மார்க்கத்தை உடையவர்களாய் இருந்து வந்தனர். இயேசு வந்தபோது அந்த யூதர்கள் ஒரு மார்க்கத்தை உடையவர்களாய் இருந்தனர். ஆனால் அவர்களோ ரட்சிப்பை புறக்கணித்து விட்டனர். நீங்கள் இன்றிரவு மிகுந்த பக்தி உள்ளவர்களாய் இருக்கலாம். நீங்கள் பிரஸ்பிடேரியனாய், மெத்தோடிஸ்டாய், பெந்தேகோஸ்தேக்காரராய், நசரேயனாய், யாத்திரிக பரிசுத்தராய் இருக்கலாம். நீங்கள் நேர்மையான மார்க்கத்தை உடையவராய் இருப்பதால் உங்களுடைய சபைக்கு சென்று சாட்சி பகரலாம். நீங்கள் பாடலாம், ஆரவாரமிடலாம், கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். நீங்கள் சபைக்கு உங்களுடைய தசமபாகங்களை கொண்டு வரலாம். நீங்கள் உங்களுடைய அண்டை வீட்டாரை சரியாக நடத்தலாம். அதற்கு உங்களுடைய நித்திய பயண லக்கோடு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. காயின் அந்த ஒவ்வொரு காரியத்தையும் செய்தான் முற்றிலுமாக. வேதமோ கோதுமையும் களைகளும் ஒன்று சேர்ந்து வளர்ந்தன என்று கூறியுள்ளது. அந்த கோதுமை மழைக்காக கடும் வேட்கையுற்றுக் கொண்டிருந்த போது களைகளும் கூட வேட்கையுற்றுக் கொண்டிருந்தன. மழை வந்தபோது கோதுமையைப் போலவே களைகளும் மழையை பெற்றுக்கொள்ள மகிழ்ச்சி அடைந்தன. ஆனால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். இப்பொழுது நீங்கள் உங்களுடைய கனிகளை சோதித்து பார்க்கையில் நாம் ஜெபம் செய்வோமாக.